அம்மா என்னம்மா கட்டினாலும் இல்லையாம்மா?
இல்ல மாமா, இப்பதான் போய்
வரவே வேணாம், அது உள்ளே இருக்கட்டும்மா. போட்டோலாம் அவன் எடுப்பான், அதெல்லாம் நீ எடு போட்டோ. அதெல்லாம் தேவை கிடையாது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. புதுசா டான்ஸ் காட்டுங்க. பொங்கும்போது கத்தணுமா? சிவா
பொங்கல் பொங்கல்.
அம்மா, இன்னும் கொஞ்சம் நெருப்பு ஏற்றுமா. இன்னும் வரலையே, எப்போ வர்றது?
அவர் மூர்த்தி எங்க? மூர்த்தி அவரை வர சொல்லு.
மூர்த்தி வாங்க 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 எல்லாரும்.
நீ இங்க வா சிவா. பரவாயில்ல, பரவாயில்ல, வா, நீ தான் கத்துவ அந்த இதை வச்சுக்கிட்டு. வாங்க மூர்த்தி நில்லுங்க.
என்ன சொல்லணும் சொல்லுங்க.
பொங்கும் பொழுதா?
என்னமோ வாழ்க்கையிலே இதான் முத பொங்கல் கொண்டாடுற மாதிரி.
வெள்ளம் உடைக்காம இருக்குது. வெள்ளம் உடைக்கலையாம்மா? வெள்ளம் உடைக்கலையே.
வெள்ளம்லாம் உடைச்சு வச்சிருக்கோம்.
உடைச்சுதான் வச்சிருக்கீங்களா?
அது தேவை இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
இருங்க, இருங்க,
இருங்க, இருங்க, லேட் ஆகும், இருங்க, வெயிட் பண்ணுங்க.
அதுக்குள்ள அவசரம் வரலட்சுமிக்கு. நான் தான் சொல்கிறேன், நெருப்பை கொஞ்சம் ஏற்றி விடுங்க ஏற்றி விடுங்கன்னு.
பின்னாடி வந்துருப்பா, பின்னாடி வந்துரு. கிட்ட வேணாம்.
இந்த பக்கம் வேற ஒரு சட்டி வைங்க, சட்டி எடுத்து வைங்க.
அம்மா, இன்னும் ரெண்டு கட்டை இந்த பக்கம்லாம் வச்சுருந்தா டக்குன்னு ஆகிருக்கும். கட்டை அந்த பக்கம் மட்டும் வச்சா எப்படி வேலைக்காகும்? சூடு எல்லா பக்கமும் ஏறினா தானே. ஆ, 5 நிமிஷமாக அப்படி தான் இருக்குது. 5 நிமிஷமாக அப்படி தான் இருக்குது.
ஏம்மா புகையாகுது?
பேப்பர்லாம் போடாதீங்க.
பேப்பர் மட்டும் ரொம்ப
விஜயகுமார் இப்படி வாங்க, போய் இப்படி நில்லுங்க. 2 நிமிஷம் 5 நிமிஷம் நிற்கிறதுக்கு என்ன, நில்லுங்க அப்படி.
கண்ணு எரியுதா? கண்ணு எரியுதா?
அங்கிட்டு போய் நில்லுங்க எல்லாம். அவர் மூர்த்திக்கு பக்கத்தில் போய் நில்லுங்க.
வாங்க நில்லுங்க. மருமமா அப்படியே வந்துருங்க. நீங்க அங்கே நிக்கிறீங்களா?
பொங்குங்கள் பொங்குங்கள். பொங்குப்பா, கீழே
சகுந்தலா பாட்டி வந்து சேர்ல உட்கார வச்சு.
சீக்கிரம் சீக்கிரம்.
சுசீலா, சுசீலா, ஜெய்சீலா, அங்கே சொல்லுங்க.
அரிசி இப்ப போடணுமா?
ஆமாம், அரிசி வெல்லம் எல்லாம் ஒன்று ஒன்றா போடுங்க, போடுங்க.
போங்க போங்க, விளையாடுங்க. வேணாம் வேணாம், விட்டுரு, நீ விட்டுடா, அவன் விளையாடுவான். வெயில்ல போகாத, வெயில்ல நிக்காத, இப்படி வந்துரு, ஓரமா நில்லு.
ஏய், இப்ப நான் வந்த அடி வாங்குவேன் நீ.
ரேவதி போட்டோ.
வாங்க சார்.
இங்கே வந்துடு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம அம்பத்தூர் டெண்டர் கேர் முதியோர் இல்லத்தோட 14ஆம் ஆண்டு விழாவும் பொங்கல் விழாவும் இன்று வெகு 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 சிறப்பாக நடைபெற்றது. அதுக்கு முக்கிய காரணமாக இருந்த நம்ம மாணவ கலைஞர் அமைப்பு தம்பிமார்கள் அனைவருக்கும் எங்கள் டெண்டர் கேர் முதியோர் இல்லத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி பிரேம் அவர்கள் நடுவில் பிரேக் குத்து பிரேக் குத்து வந்த தம்பி, இந்த சினிமாவில் சொல்ற மாதிரி தோ வரேன்னு சொல்லிட்டு போனேன். சரி, சந்தோஷம். இருந்தாலும் தம்பிமாருங்க நல்லா பேலன்ஸ் பண்ணிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். தாத்தா பாட்டிங்களா எங்க எல்லாரும் செட்டில் ஆயிட்டீங்களா? சிவா காலையிலிருந்து டயர்டே ஆகாத ஒரே இந்த இல்லத்துல சிவா மட்டும்தான், வேற யாருமே அந்த மாதிரி இல்லை. காலையில இருந்து dance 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 dance. ஓகேவா? ஓகே, நம்ம எல்லாரும் அவங்களுக்கு மரியாதை பண்ணலாமா? ஓகேவா? வாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
தம்பி பிரேம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இது எங்க இல்லத்தின் சார்பாக சிறிய ஒரு மரியாதை. Thank you. இந்தாங்க. இந்தாங்க சார். தம்பி வாங்க, தம்பி நெக்ஸ்ட் வாங்க. அப்படியே நில்லுங்க. நீங்க கொடுங்க, கொடுங்க. நீங்க அனௌன்ஸ் பண்றீங்களா? ஆ.
அடுத்ததாக எங்கள் இசைஞானி உடைய டூப்பு சஞ்சய் அவர்கள்.
பண்ணாமலே இருக்கலாம்
நம்முடைய ஆனந்த் சார் வந்து அவருக்கு பொன்னாடை
தம்பி தனியா எங்க வா கலக்க கல கலக்குன்னு கலக்கனா எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிட்டான் தம்பி.
சூப்பர் சூப்பர் சஞ்சய் தான் சொல்லணும்.
இந்தாங்க தம்பி. சின்ன ஒரு இது. அப்படியே நில்லுங்க. வா தம்பி வா.
அடுத்ததாக நம்ம சுஜித் பறை வீதி நாடகம் என்ற கலக்கு கலக்கு கலக்குவாரு. அவருக்கு நம்முடைய ஆனந்த் சார் வந்து
காலையில ரொம்ப டயர்டாவே இருந்தான்.
ஆமா.
எங்க மீரப்பட்டி காலையில இருந்து தம்பி விழுந்துடா போலன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா ஈவினிங் ஃபுல் சார்ஜ் ஆகி செம்ம குத்து குத்த ஆரம்பிச்சிட்டான் தம்பி.
ஆமா. ஐயா எல்லாம் நீங்க போட்டு.
கொடுங்க, அப்படியே நில்லுங்க. சோரா பிரியாணி.
அடுத்ததாக பிரபாகரன்.
வாங்க பிரபாகரன். சோலோ பர்ஃபார்மன்ஸ் பண்ண பிரபாகரன் அவருக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றிகள்.
Thank you, thank you, thank you.
நன்றி.
இன்னைக்கு பாதி கேமராமேனாவும் பாதி பறையாட்டமும் பாதி கோஆர்டினேட்டராகவும் எதுலையுமே ஒரு முழுசா இல்லாம எல்லா கேரக்டரும் சிறப்பா பண்ண தம்பி கதிருக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
பண்ணாடா மூதி, நான் தான் ஃபோன் கையில் வச்சுருக்கேன்.
இப்போ புஷ்பா தான் ரொம்ப ஃபேமஸ் சொல்லுவாங்கல்ல, புஷ்பா 1, புஷ்பா 2, அக்கா வந்து புஷ்பா 3. ஓகேங்களா?
ஏய், எதுக்கு உட்காந்துங்க சேர்ல? கைது.
ஜாஃபர் தம்பி வந்து ஆட்டோவில் தான் ஃபாஸ்ட்டாக ஓட்டுவாருன்னு பார்த்தா பிரியாணி வழக்கமாக செய்வார். அதில் இன்னைக்கு ரொம்ப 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 எக்ஸலண்ட்டு. நம்ம கலைக்குழு தம்பி மேலே நல்லா பண்ணதுக்கு அவர் செஞ்ச பிரியாணியும் தப்பாயிட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும், கலைக்குழு பசங்க எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டு இருப்பாங்க. நல்ல ஒரு சிறப்பான பிரியாணி செஞ்ச தம்பிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நம்ம இல்லத்தின் சார்பாக நன்றி. அதுவும் வந்து நம்ம இல்லைன்னு சொல்ற தப்பு, அவருடைய இல்லமும் கூட இது. ஆடுதான் போடுவோம். Thank you, thank you, thank you.
ஆப்பா.
அக்கா புஷ்பாக்கா மேல வாங்க.
அப்படியே முன்னாடி எடுத்துன்னு செருப்பு பிடிச்சி செருப்பு போடு காலில் பைத்தியக்கார மாட்டேன், இல்லை கீழே விட்டு போகுது.
பரமூலமும் அடிச்சாங்க, தப்பாட்டம், டான்ஸு எல்லாம் இது பண்ணதுக்கு பெரிய சந்தோஷம். அந்த இன்வால்மெண்ட் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரேவதி வாங்க. எல்லாத்துக்கும் அமைதியாக பின்னாடி இருந்து கை தட்டிக்கின்னு அமைதியாக ஓரமாக ஒதுங்கின ரேவதி அவர்களுக்கு.
டான்ஸ் ஆட கூட டான்ஸ் ஆட மாட்டாங்க.
நம்ம இல்லத்தில் யோகா மாஸ்டர் வாங்க. யோகா மாஸ்டர் பாட்டு பாடுறதும் இன்னைக்கு தான் தெரியுது, டான்ஸ் ஆடுறதும் இன்னைக்கு தான் தெரிஞ்சது. காலையில இருந்து இல்லத்துல ரொம்ப இன்வால்மெண்டான வேலை செஞ்ச Clap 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 clap. Okay, அடுத்த அண்ணன் தப்பா நினச்சிப்போம்னு சொல்லி ஒரு நாள் அவர் தலையை ஒழிச்சு வச்சிருந்தாரு. இன்னைக்கு சூப்பரா பண்ணிட்டாரு. நன்றி நன்றி நன்றி. நன்றி ஐயா, வேல்முத்து ஐயா. Thank you thank you thank you thank you. வேற யாரு? ஓகேவா? சரி வாங்க.
இல்ல இல்ல, நீங்க நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைச்சு ஒரு ஜாலியான ஒரு பொங்கலா நம்ம எல்லாரையும் கொண்டாட வச்சாரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மேல் மேலும் அந்த சேவை நம்ம
கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
நம்ம எல்லாரும் சார்பாகவும் வாங்க, போட்டோ எடுத்துக்கலாம், எல்லாரும் வாங்க.
மேடம்க்கு மேடம்
எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கேரக்டர் எல்லாம் முதல்ல சொல்லிட்டு கடைசியா ஒரு கேரக்டர் போடுவாங்க. இந்த டைரக்டரோட பேர் வந்து கடைசியா தான் போடுவாங்க. அந்த மாதிரி இவ்வளோ இதுக்கு நிகழ்வுக்கு முத்தாய்ப்பா இருந்த எங்க ஸ்ரீகலா சிஸ்டர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காலையில இருந்து டயர்ட் ஆகாம மதியம் ஒரு மணி நேரம் கூட தூங்காம இன்னைக்கு ரொம்ப இன்வால்மெண்ட் அந்த ஸ்ரீகலா சிஸ்டர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
இல்ல.
நன்றி.
சிஸ்டருக்கு சிரிப்பு வரல, ஒண்ணும் வரல.
பாட்டி.
ஆமா கோசி சொல்லு. ஓய் சரி மேடம், சிரிங்க மேடம், ஸ்மைல் ப்ளீஸ்.
குடியரசு தினத்தை முன்னிட்டு அம்பத்தூரில் உள்ள டெண்டர் கேர் முதியோர் இல்லத்தில் உள்ள தாத்தா பாட்டிகள் அனைவரும்
மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர்.
இந்த நாளை மிகவும் மகிழ்ச்சியுடனும் சமாதானத்துடனும் கொண்டாடுகிறோம்.
கொடியேற்ற தொடங்கியுள்ளோம்.
கொடியேற்றப்படுகிறது. வணக்கம்.
வணக்கம். ஜெய் ஹிந்த்.